வணக்கம் என் ஆறு நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். நான் ரொம்ப மிகவும் மன வருத்தத்தில் இருக்கேன், ரொம்ப மன உட உளைச்சலில் இருக்கேன். காரணம், என்னைய வந்து இன்றைக்கி என் மூஞ்சியில் வந்து ஒரு கரியை பூசப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லித்தான் நான் சொல்லுவேன். ரெண்டு நாளாக வந்து சுமிக்கு வந்து மொபைல் ஃபோன் கிடையாது, பையன் வந்து உடச்சிட்டான், அதனால் வந்து லைவ் வர முடியலை, பிரச்சனைகளாக இருக்குது, எனக்கு ஃபோன் வேணும் ஃபோன் வேணும்னு சொல்லி அனத்தி கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லி ஒரு ஃபோன் ஒன்று வாங்கி ஒரு எஃப் ஃபிஃப்டி ஃபோராக அந்த மாடலை வாங்கி சாம்சங் ஒன்று இதை கொடுத்தேன். அதில் வந்து நிறையா பேர் வந்து இந்த மாடல் சரியில்லை, இது ஃபெயிலியர் மாடலு, இதை எதுக்கு வாங்கி கொடுத்தீங்க, இது ஹீட் ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லி பட்டனை போட்டு உங்களை ஏமாத்துறாரு, உங்கள் காசை பிடுங்குறதுக்கு ஐடியா பண்ணுறாருன்னு சொல்லி நீங்கள் கொளுத்தி போட்டதுனால அந்த ஃபோனை வந்து சுமி வாங்கிக்கிறவே இல்லை. இதை நீங்கள் திருப்பி கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் திருப்பி கொண்டு போய் பஜார்லேயே கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அதில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரரூவா வரைக்கும் நட்டம். சரி போயிட்டு போகுது, பழைய ஃபோன் வாங்கி கொடுத்ததுனால நம்ம மேலே தான் தப்பு, அதுக்கு வந்து ஒரு ப பிராயச்சித்தமாக நம்மளே புது ஃபோனை வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லித்தான் நேற்று போய் சுமியை கூட கேட்காம இங்கே பாருங்கள், புது phone Oppo F twenty five pro அப்படிங்கிற மாடலை புதுசு அப்படியே ஷோரூமில் இந்த பாருங்கள் பில்லு சத்யாவில் இந்த பார்த்துக்குங்க, சத்யாவில் போய் இந்த ஃபோனை புது ஃபோனாக வாங்கி இவங்களுக்காக பேக்கிங் கூட உடைக்காமல் நான் வாங்கிட்டு வந்து இந்த அந்த சாம்சங்கில் வந்து சார்ஜர் இல்லை, இது இல்லை, இது வந்து பழைய ஃபோன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, இங்கே பாருங்கள் அட்டை டப்பாக்குள்ளே பாருங்கள் சார்ஜரு, இந்த பாருங்கள் பின் போடுறதுக்கு ஒரு பின்னு, இந்த பாருங்கள் சார்ஜர் மண்டை, இது போக ஃபோனுக்கு வாங்கி இங்கே இருங்க ஃப்ரெஷ்ஷாக நான் எல்லாம் கவர்லாம் போட்டு இங்கே பாருங்க கவர்லாம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ புதுசாக நான் வாங்கிட்டு வந்து ஓப்போ எஃப் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரோங்கிற மாடல் வாங்கிட்டு வந்து இப்போ நான் அந்த இதோட பேக்கிங்கோடு கொண்டு வந்து இப்படியே கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக சஸ்பென்ஸாக நான் அங்கேருந்து கொண்டு வர்றேன். இந்த ஃபோனை வந்தால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, எனக்கு முன்னாலேயே வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு புதுசாக ஒரு மொபைல் ஃபோனை வாங்கிட்டாங்க. யாரா வாங்கி கொடுத்தா அந்த ஃபோனு?
அசாரு.
அசாரா? ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினீங்களா? எவ்வளவு அது?
பன்னெண்டாயிரம் ரூபாய் எவ்வளோ சொன்னேன்.
பன்னெண்டாயிரம் ரூபாயா? கேளு அம்மாட்ட கேளு எவ்வளவுன்னு.
ஆமாம், அவ்வளோதான் சொன்னேன்.
பன்னெண்டாயிரம் ரூபாயா? நான் வந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நான் ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரியா? என்னுடைய இந்த காசு வந்து எப்படி வந்து நான் இது பண்ணி வாங்கினேன் தெரியுமா? நீ வேணாம் வேணாம் விட்டுருங்க, உங்களுக்கு இனிமேல் இந்த ஃபோன் கிடையாது, நான் கொண்டு போய்க்கிறேன், நான் நான் வாங்கி நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆ நான் வாங்கி கொடுத்துருக்க ஃபோனு சூப்பர் ஃபோனு. இந்த ஃபோனை விட்டுவிட்டு ஏதோ ஒரு மோட்டோ ஜிங்கிற கம்பெனியை போய் அதை போய் ம பன்னெண்டாயிரரூவா கொடுத்து வாங்கினாங்கன்னா அது எப்படி இருக்கும் பிக்சர் குவாலிட்டி சொல்லுங்கள். நான் அது அதாவது இந்த விஷயத்தில் நான் வந்து ஒன்று சொல்லவா, எவ்வளோ கஷ்டப்பட்டு சூர்யாவுடைய தோடு அதை போய் அடமானம் வச்சு, சரி பணம் வேணும், ஒரு ஃபோன் வாங்கணும், நம்ம கூட சம்பளம் வந்தோடனே அதை கொடுத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து நான் வாங்கிட்டு வந்து இந்த ஃபோனை வாங்கியிருக்கேன் சஸ்பென்ஸாக கொடுக்குறதுக்காக. ஆனால் எனக்கு முன்னாலேயே ஒரு ஃபோனை வாங்கி என்னை அசிங்கப்படுத்துகிற மாதிரி, ஏற்கனவே வாங்கி கொடுத்த ஃபோனையும் திருப்பி கொடுத்துட்டாங்க. அதுவுமே வந்து நல்ல ஃபோனு தான். அதை கொடுத்துட்டு இப்போ நான் வாங்கி கொடுத்துருக்க ஃபோனு சூப்பர் ஃபோனு, இந்த நான் கொண்டு வந்திருக்கிற ஃபோனு. அப்போ ஏன் என்னை கேட்டு தான் இவங்க எல்லா முடிவும் எடுக்கிறாங்களா சொல்லுங்கள்? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்களா? அப்போ இவங்களா வந்து ஆர்டர் போட்டு இவங்களா வாங்கிக்கிறாங்கன்னா அப்புறம் நான் எதுக்கு இருக்கணும் இந்த வீட்டுக்கு குடும்பத் தலைவனா சொல்லுங்கள்? ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருந்தா இந்நேரம் வந்து நான் இதை வாங்கியிருக்க மாட்டேன்ல. நான் ஒரு சஸ்பென்ஸ் கொடுப்போம், சரி அவங்களுக்கு ஒரு த்ரில்லிங்காக வந்து ஒரு புது ஃபோனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து, இது இந்த ஃபோனுக்கு என்ன குறைச்சல், ஆ நல்ல ஃபோனாக வாங்கி கொடுத்தா கதவை சாத்தி விடு, நல்ல ஃபோனாக வாங்கி கொடுத்தா அதை இப்போ இங்கே இதுக்கு தான் இங்கே வந்து நான் லைவ் போ இந்த லைவோ எட்டு நிமிஷம் வீடியோவோ நான் போடுறது கிடையாது. ஆ லொட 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 லொடன்னு சொல்லி அங்கிட்டு உட்காந்துக்கிட்டு காலையிலே லைவை போட்டு உட்காந்துக்கிட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஆ நான் வந்து என்ன பேச வர்றேங்கிறதே எனக்கு வந்து மைண்டில் ஏற மாட்டேங்குது. என்ன நான் பண்ணியிருக்கேன் நான்? இதுக்கு இதுக்கு மேலே ஒரு மனுஷன் என்ன செய்வேன் சொல்லுங்கள்? இதில் என் மேலே நீங்கள் ஏதாவது குற்றம் சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? காசை எப்படிலாம் வந்து விரயமாக்குறாங்க பார்த்தீங்களா? நான் ஒரு பக்கம் ஒரு ஃபோனை வாங்கிக்கிட்டு வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்னையவே கேட்காம இந்தா நான் வர்றேன் லைவ் போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு அந்த ஃபோனை காட்டிக்கிட்டு புது ஃபோனு என் மையன் ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ எனக்கு வந்து உங்கள் மேலே அக்கறை இல்லையா? இந்த குடும்பத்து மேலே எனக்கு அக்கறை இல்லையா? இருக்கிறதுனால தானே எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டு இப்போ இதை வந்து சூர்யா என்கிட்ட தலை தலையாக அடித்தா, வேணாம் நீங்கள் வந்து ஃபோன் வாங்காதீங்க, எதுக்கு வாங்குற தேவையில்லாமல், நீ இதை வாங்கிட்டு போய் கொடுத்தாலும் இதுலேயும் ஏதாவது ஒரு குறை சொல்லிவிட்டு இது சரியில்லை அது சரியில்லை இது நொட்டை அது நொல்லன்னு சொல்லி வேணான்னு தான் சொல்ல போகிறாங்க. எதுக்கு உனக்கு இந்த அசிங்கம் தேவையா அப்படின்னு சொல்லி தலை தலையாக அடித்தா. அதையும் கேட்காம இல்லை நான் போய் வாங்கிட்டு போய் நான் கொடுக்குறேன், எனக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபோன் வேணும், அதை நான் செஞ்சே தீருவேன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன். அவகிட்ட ஒரு பொருளை வாங்கி அடமானம் வச்சு இம்மிடியட்டாக நான் இந்த யூடியூப் வருமானம் வந்தவொடனே அந்த அந்த மாத காசு வந்தவொடனே உனக்கு தர்றேன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ இது என்னை கேவலப்படுத்துகிற மாதிரி இல்லையா? எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க எல்லா விஷயத்துலையும் வந்து விட்டு கொடுத்து போங்க, சுமிமாவை வந்து நீங்கள் வந்து கண்கலங்காமல் பார்த்துக்கோங்க, அவங்க தான் உங்களுக்கு வந்து எல்லாமே, ஏன் நீங்கள் அவங்கள வந்து கை விட்டுறாதீங்க அப்படின்னு தான் பேசுகிறீங்களே. யார் என் பேச்சை கேட்டுக்கிட்டு நடக்கிறா? முத ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம். இதே உண்மையிலே ஓப்பனாக சொல்கிறேன், சூர்யா வந்து எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் சரி தான் என்னை கேட்காம வாங்க மாட்டான். ஒரு சின்ன ஒரு குண்டுமணி தங்கமாக இருந்தாலும் சரி தான், மூக்குத்தியாக இருந்தாலும் சரி தான், இல்லை காலில் போடுற கொலுசாக இருந்தாலும் சரி தான், இல்லை எதாக இருந்தாலும் சரி தான், வாங்கின உடனே எனக்கு வந்து ஒரு ஃபோன் பண்ணியோ இல்லை வாங்க போகிறேன்னோ முன்கூட்டியே சொல்லிடுவா.
ஆ அவ எங்கே எல்லாம் வாங்கி கொடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிற என்கிட்டயவே என்னையவே உதாசீனப்படுத்திட்டு, ஆ இல்லை நீ என்ன வாங்கி கொடுக்குறது நான் என்ன யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இந்தா வாங்கினது இப்போ எனக்கு ஒ- ஒத்தைக்கு ரெட்டை செலவு. ஏற்கனவே பழைய ஃபோனில் ஒரு நாலாயிரரூவா நட்டம். இப்போ இந்த வாங்கின ஃபோனில் இப்போ இந்த இதை இப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு செல்ஃபோன் தேவை கிடையாது, நான் ஆடம்பரமாக வந்து யூஸ் பண்ணுற ஆள் கிடையாது. எனக்கு இந்த இந்த என் சாம்சங் ஃபோனே போதும். இதை வச்சு நான் வந்து வீடியோ போட்டு எனக்கு நான் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நான் தான் பெரிய ஆள், நான் தான் பணக்காரன், என்கிட்ட எல்லாம் இருக்குன்னு சொல்லி அப்படி ஆள் கிடையாது நான். எனக்கு வந்து ஏழைக்கு தகுந்த எள்ளுருண்டை மாதிரி எனக்கு ஏதோ ஐயாயிரம் ரூபாயா பத்தாயிரம் ரூபா செல்லு எனக்கு போதும், இதில் நான் வீடியோ போட்டால் போதும், ரைட்டா? என் கஷ்டத்தை கூட பார்க்காம உங்கள் நலனுக்காக தானே நான் பாடுபடுறேன். அப்போ என்னை நீங்கள் என்ன மதிச்சிங்க சொல்லுங்கள்? இப்போ மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லி எதுக்கு சொல்லி வச்சுருக்காங்க இப்போ தெரியுதா? காலையிலே நான் வந்து எவ்வளோ நைட்டு இதை வாங்கிட்டு எவ்வளோ ஆசை ஆசையாக அதில் வீடியோ எத்தனை ஃபோன் நான் மாடல் பார்த்து ஆசை ஆசையாக எடுத்து பார்த்து குவாலிட்டி எப்படி இருக்குது, கிளாரிட்டி எப்படி இருக்குது, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு சொல்லி செக்கப் பண்ணி எவ்வளோ தூரம் ஆசை ஆசையாக வாங்கி இப்போ கடைசியில் நான் கொண்டுக்கிட்டு வர்றேன். லைவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, லைவ் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க அவங்களுடைய சுமி அபிஷியலில். என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, இந்தாப்பா உனக்கு ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கேப்பா அப்படின்னா, நாங்கள் நேற்றே வாங்கிட்டோம் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை வந்து இப்போ எல்லார் முன்னாலேயும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, ஆ என் மூஞ்சியில் சாணியை கரைச்சி ஊற்றுனா மாதிரி இருக்குது. இது எனக்கு தேவையா? ஆ அதான் சொல்கிறது, கரு இது பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. அந்த கருடன் யார் தெரியுமா? சூர்யா தான். இப்போ தெரியுதா? இருக்கிற இடத்துல இருந்தால் அதுக்குண்டான மரியாதை மதிப்பு இருக்குது. இதுதான் நான் உணர்ந்த பாடம். இப்போ தெரியுதா? இன்றைக்கி இந்த மத்தியானம் ஒரு மணியில் இவங்க போட மாட்டேன், அவ்வளவுதான். என்னைய கேட்காம நான் காலையிலே ஃபோன் வேறு பண்ணுறேன். நேற்று ஃபோன் பண்ணாமல் வந்ததுக்கு எதுக்கு ஃபோன் பண்ணாமல் வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. பால் பாக்கெட் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு. நேற்று இவங்க மட்டன் கேட்கவே இல்லை. நானே வந்து மட்டனை வாங்கிட்டு வந்து முந்தா நாள் சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நேற்று மட்டன் ஏன் இவங்கள்ட்ட காசு இருக்குது, உங்களுக்கு மானிட்டேஷனில் பணம் வந்துருச்சுங்கிறதுக்காக நான் வந்து இவங்களுக்கு செய்யாமல் இருக்கேன்னா, குடும்பத் தலைவனாக நான் செய்கிறத செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். சூர்யா கேட்டது கூட நான் ஒன்றுமே வாங்கி கொடுக்கல. என்ன வாங்கி கொடுத்தேன்னு கேட்டா, இல்லைப்பா பால் பாக்கெட்டு கேட்டாங்க, முட்டை கேட்டாங்க, வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் நேற்று முதற்கொண்டு அவங்க கேட்காமையே நான் செய்கிறவன் ஒரு நல்லவன். அவங்க சத்தியமாக சொல்கிறேன், அவங்க என்கிட்ட நேற்று எதுவுமே கேட்கல. நானே மட்டனை வாங்கிட்டு வந்து கொடுத்து, சரி இன்றைக்கி செய்கிறதா இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க, வச்சுட்டு நாளைக்கு கூட யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போனேன். அப்போ நான் வந்து என் விஷயத்துலையும் என் குடும்பத்தை காப்பாற்றுறதுலையும் நான் கரெக்டாக இருக்கேன். ஆனால் என் குடும்பம் என்னை மதிக்கலை. இதுக்கு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா ஒத்துக்கிறலையா? ஒரு குடும்பமாக இருந்து என்னைய மதிக்கலை, என்கிட்ட எதையுமே கலந்து பேசுறதில்ல. முந்தா நாள் அப்படி தான் மானிட்டேஷன் ஆனப்போ வந்த பணத்தை வச்சுக்கிட்டு நான் வச்சு செஞ்சு கொடுத்தவன் இல்லை நான். எப்படிலாம் அவங்க இருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் கேட்குறீங்களே ஏன் உங்களை விட்டு விலகி இருக்கீங்க விலகி இருக்கீங்க, ஏன் ஒன்றா இருக்க வேண்டியதுன்னு, ஏதாவது என் பேச்சை கேட்டுங்க நடக்குதா?
சொல்லுங்கள். மானிட்டேஷன் ஆகிருக்கு, பணம் வாங்கி வந்து கொடுத்தவே நான் கஷ்டப்பட்டு மூணு மாதமாக போராடி ஆ என்னையை கூட்டு போய் அம்மா மெஸ்ஸில் போய் இவங்க போய் எல்லா பேரும் சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஒரு ட்ரீட்டுக்கு என்னைய கூப்பிடல, ஒரு சினிமாவுக்கு போயிருக்காங்க என்னைய கூப்பிடல, நேற்று செல்ஃபோன் வாங்கியிருக்காங்க என்னைய கூப்பிடல. அப்போ எதுலையாவது என்னைய மதிக்கிறாங்களா? நான் என்னை எங்கே மதிக்கிறாங்களோ அந்த இடத்துல தாங்க நான் இருக்கணும். அதுதாங்க எனக்கு மரியாதை. அதை விட்டுவிட்டு நானாக வந்து எல்லாம் செஞ்சு செஞ்சு கடைசியில் குற்றவாளியா நான்? இல்லை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஏன் மாமா முப்பத்தி நாலாயிரரூவான்னு எதுக்கு மாமா பொய் சொன்னேன்? அந்த செல்லோட விலையே இருபத்தி நாலு ரூபா தான் நேற்று நீ வாங்கின சாம்சங் ஃபோனுங்கிறீங்கள. நான் கேட்குறேன், இருபத்தி நாலாயிரரூவா என்கிட்ட கொடுத்துட போகிறாங்களா? உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? பத்தாயிரரூவா தருவேண்டாங்க எனக்கு செல்ஃபோன் வாங்கினதுக்கு, வெறும் பத்தாயிரரூவா கொடுப்பேன்டாங்க. சரின்ட்டேன் நான், பத்தாயிரரூவா கூட கொடுன்ட்டேன். அப்புறமும் என்ன பண்ணுறாங்க, அந்த பத்தாயிரம் கூட கொடுக்க மாட்டேன், எனக்கு இந்த ஃபோனே வேணாம், இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லி நான் அதையும் திருப்பி போய் கடையில் கொடுத்துட்டு ரெண்டாயிரரூவா நட்டத்தோட வேறு ஃபோனை இப்போ நான் இந்த புதுசாக போய் மொபைல் கடையில் போய் பில்லோடு வாங்கி புது பேக்கிங்கோடு வாங்கி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நல்ல ஃபோனாக கொடுப்போங்கிறதுக்காக அவங்க தான் ஓப்போ நல்லா இருக்குமா பெரியவன் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி ஓப்போ வாங்கிட்டு வந்தால் ஒரு நாள் பொருட்களை பாருங்கள், ஒரு நைட்டு நேற்று காலையில் தான் நான் அதை போய் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நைட்டு போய் இப்போ திருப்பி புது ஃபோனை வாங்கிட்டு இப்போ காலையில் கொண்டு வந்திருக்கேன். அதுக்குள்ளே ஆர்டர் போட்டு ஆன்லைனில் வாங்கிட்டாங்கன்னா எங்கே இருக்குது எனக்கு மரியாதை, எங்கே இருக்குது எனக்கு மதிப்பு? இப்போ தெரியுதா நான் எதுக்காக ஒருத்தவங்களை மேலேயும் ஒருத்தவங்களை கீழேயும் வச்சுருக்கேன்னு நீங்கள் சொல்கிறீங்க? ஆ அவங்க தான் உங்களுக்கு எல்லாம், அவங்க உங்களை என் பேச்சை கேட்டு நடக்கிறவங்களுக்கு தாங்க நான் விசுவாசமாக இருப்பேன். ஆ யாருக்கு நம்ம செய்கிறோமோ அப்போ இவங்களுக்கு நான் செய்யாமல் இருக்கேன்னா இவங்களுக்கு எனக்கு என்ன விசுவாசம் காட்டுறாங்க? சூர்யா காட்டுற விசுவாசத்தில் ஒரு பர்சன்டாவது இவங்க காட்டுறாங்களா எனக்கு? சொல்லுங்கள். கிடையவே கிடையாது. என்னைய மதிக்கிறதே கிடையாது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். நான் நீங்களே புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். எது உண்மை, எது பொய், எது போலி, எது அசல், எது போலிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ரைட்டா? அதை தான் நான் சொல்கிறது. ஒன்று ஒன்று பாடம் எனக்கு. நான் வந்து இதை வாங்கினதுக்கு என் புத்தியை நான் வந்து எடுத்து பழைய செருப்பாலேயே என் புத்தியை நான் அடிச்சுக்கிறணும். அதுதான் உண்மை. இன்னும் உங்களுக்கு வரும். இன்னும் வந்து நான் வந்து உண்மையை உணர்ற உங்களுக்கு நாள் வரும். ஏன் நான் வந்து விலகியிருக்கேன், ஏன் வந்து இன்னும் நான் வந்து இந்த கேப் விட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு இன்னும் வந்து நான் வந்து என் மனசில் உள்ளதெல்லாம் உங்கள்கிட்ட நான் பேசக்கூடிய நாட்கள் விரைவில் வரும். பாய்.